ஆய்ச்சியர் பெண்கள் உறங்கிக் கிடக்கும் ஒரு பெண்ணை எழுப்புவதற்கு அவர்கள் வீட்டு வாசலில் கூட்டமாய் வந்து நிற்கின்றார்கள். எங்களுக்கெல்லாம் பொழுது விடிந்து விட்டதே, உனக்கு இன்னும் பொழுது விடியவில்லையா என்று கேட்கிறார்கள். உள்ளிருப்பவள் எழுந்திருக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அவர்களுக்கு இப்பொழுது ஒரு ஐயப்பாடு புலப்படுகிறது. அந்த ஐயப்பாட்டின் விளைவே எட்டாம் பாசுரமான கீழ்வானம். வாருங்கள், முதலில் பாசுரத்தை பார்ப்போம். கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது களமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிறந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறாள் கோதை நாச்சியார். அந்த ஐயப்பாடு என்னவெனில், கதிரவன் தோன்றும் கீழ்திசை வெள்ளென்று வெளுத்து ஆகாயத்திலே அதன் வண்ணம் பரவுகின்றது என்று ஒருத்தி சொல்கிறாள். உள்ளே இருப்பவளிடம் இருந்து மறுமொழி ஏதும் வரவில்லை. அதற்குள்ளே பொழுது விடிந்து விட்டிருக்குமோ என்று உள்ளே இருப்பவள் மயக்கத்தோடு எண்ணுகிறாள். எனவே வெளியே இருப்பவள் வேறொரு அடையாளங்களை சொல்ல முற்படுகிறாள். சிற்றூர்களில் அதிகாலை நேரத்தில் இன்றைக்கும் காணக்கூடிய ஒரு காட்சி உள்ளிருப்பவளின் கவனத்திற்கு கொண்டு வருகிறாள். எருமைகள் பால் சுரப்பதற்கு முன்னே கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் பனிப்புல் மேய்ந்ததால் பால் மிகுதியாக கறக்கும் என்பது ஆயர்களின் நம்பிக்கை. காலையில் பால் கறந்த பின்பு மாலை இருட்டும் வரை அந்த பகல் பொழுதிலெல்லாம் மேய்ச்சல் நிலத்தில் வெளியே மேய விடுவதனை வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். முழு நாளும் மேய்வதற்கு முன் வைகரையில் எருமைகளை பனிப்புல் மேய விடுவதனை சிறுவீடு என்று செப்புவர். இந்த அடையாளத்தை தான் உள்ளே இருப்பவளுக்கு எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் என்று வெளியே இருப்பவள் சொல்கிறாள். அவரவர் வீட்டிற்கு அருகிலேயே உள்ள அவர்களுக்கு சொந்தமான பசும்புல் நிறைந்த சிறு தோட்டங்களில் எருமைகளை மேய்வதற்கு விடுவதை சிறுவீடு என்பர். அந்த சிறுவீடு உள்ளே படுத்திருக்கும் பெண்ணின் தோட்டத்திலேயே அமைந்திருக்கலாம். அதை கூட உணரவில்லையா என்று கேட்கும் போக்கிலேயே வெளியே இருப்பவளின் பேச்சு அமைகின்றது. எருமைகள் மட்டுமா எழுந்துவிட்டன? ஒவ்வொரு வீட்டில் உள்ள பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் நீராடப் போவதற்கு புறப்பட்டு விட்டார்கள். பெண்ணே, பெண்கள் நோன்பு நோற்க புறப்பட்டு விட்டார்கள். பெண்ணே, நோன்புக்கு முன் நீராட வேண்டும், அதற்காக புறப்பட்டு விட்டார்கள் பெண்ணே. எனவே நாங்களும் அவர்களோடு செல்ல வேண்டும். உன்னை விட்டு போவது உரிய செயல் ஆகாது. எனவே முன்னால் போகின்றவர்களை தடுத்து நிறுத்தி உன்னை அழைப்பதற்காக உன் வீட்டு வாசலில் கூடியுள்ளோம் என்று கூறுகின்றார்கள். கோது களமுடைய பாவாய் என்கிறார்கள். அது என்ன கோது களமுடைய பாவாய்? கண்ணன் மாட்டு பேரன்பு கொண்டவள் இந்த பெண். எனவே எங்களுடைய சொல்லை ஏற்று பறை கொண்டு செல்ல வேண்டும். நோன்பு நோற்பதற்கு பறை வேண்டும்.
பறையினை நாம் பெற கண்ணனை பாடியே பெற வேண்டும். முதல் பாட்டிலேயே நாராயணனே நமக்கு பறை தருவான் என்று சொன்னவர்கள் இவர்கள் அல்லவா? அடுத்து கண்ணனுடைய வீரதீர செயல்களை விளக்க முற்படுகின்றார்கள். குதிரை வடிவமாக வந்த அசுரனை வாயை பிளந்து கொன்றான் கண்ணன். கம்சனால் அனுப்பப்பட்ட மல்லர்களையும் நூற்றுவர் தலைவன் துரியோதனன் நிலவரையில் வைத்திருந்த மல்லர்களையும் தன் வீரதீர பராக்கிரமத்தால் வென்ற செய்தி நானிலம் நன்கு அறிந்ததே. அப்படிப்பட்ட தேவர்களுக்கெல்லாம் தேவனாக விளங்குகின்ற அந்த கண்ணனை சென்று அவன் அடியினை சேவித்தால் நற்பயன் பெறலாம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் கூறுகின்ற இந்த கருத்தினை ஆ ஆ என்று ஆய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். கண்ணனுடைய அருளுக்கு பெரிதும் பாத்திரமான வீட்டினுள்ளே பொய்யுறங்கும் இந்த மங்கையை எழுப்பிக் கொண்டு அவளோடு கண்ணனிடம் சென்றால் கண்ணனுடைய அருள் எல்லோருக்கும் எளிதாக கிடைக்கும் என்ற நோக்கத்துடன் கண்ண பக்தியில் ஆழங்கால் பட்டிருக்கும் ஒரு பெண்ணை எழுப்பும் முகமாக அமைந்தது இந்த திருப்பாசுரம் என்று கூறலாம். இந்த விளக்கத்துடன் எட்டாம் பாசுரமான கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீட்டை முடிக்கின்றோம். நாளை ஒன்பதாம் பாசுரமான தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெறிவதை காண்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.